நீங்க மக்களுடைய பார்வையில என்ன? செந்தில் பாலாஜியோட தம்பி காணும் தலைமறைவு. உண்மையிலேயே அண்ணன் ஜெயில இருந்து வெளியே வந்தப்போ போய் தேடி இருக்கணும்ல, அது தேடலைன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே நமக்கு இருக்கு.
ஆமா,
அப்ப இவ்வளவு விஷயங்கள்லாம் இங்க இருக்கிறப்போ இப்ப ஏன் வந்து இவரு வந்து ஆஜராகிறாரு?
அப்பட்டமாக அந்த ஆய்வு நடத்தி அண்ணாமலை அவர்கள் பட்டியல் வெளியிடுறாரு.
இப்ப இவ்வளவு இருக்குன்னா இவ்வளவுத்தையும் நீங்க வந்து இடி ரைடு போட்டு பண்ணாம எங்க அண்ணன் தியாகி செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் பண்றீங்க? அப்ப பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி
இப்போ வந்து கே என் நேருன்னு எடுத்துக்கிட்டா எதுவுமே கே என் நேரு அவரின் மீது நேரடி ஊழல் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல இல்ல.
அதான் சொல்றேன், பினாமி வருது.
எதா இருந்தாலும் பினாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய த தம்பியா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய குடும்பத்தினர் சார்ந்து இருக்கு. போது உங்க மேல தப்பு வச்சுக்கிட்டு நீங்க வந்து இது வந்து பழிவாங்கும் நோக்கம் பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்?
ஒரு லட்சத்துல இருந்து ஆயிரம் எவ்வளவு டிஃபரன்ஸுங்க? ஒரு லட்சம் கோடி வரைக்கும் ஊழல் இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையோட வந்தவங்க ஆயிரம் கோடி தான் ஊழல்.
நிச்சயமா.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்ப்பா,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நலமா இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி பார்க்க போறோம்.
ஸோ இப்போ ரெண்டு வருஷமா வந்து ஒருத்தர் தலைமறைவா இருந்திருக்காரு. தலைமறைவா இருந்திருக்காருன்றது ஓகே. போலீஸ் வந்து ஒரு பக்கம் கண்டுபிடிக்கலனாலும் அவரே வந்து ஆஜராகி இருக்காரு. யாருன்னு தெரியுமா?
இல்ல அது யாரு அப்படின்னா கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
இல்ல தியாகியோட தம்பி.
ஓ, தியாகியோட தம்பியா? அவரு தலைமறைவாலாம் இல்லம்மா, போலீஸுடைய பாதுகாப்புல, அதாவது வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போதைக்கு வெளியே வர வேண்டாம் அப்படின்ற ஒரு இதுல வந்து கண்ணுக்கு எதிரே தான் இருந்தாரு.
ம் பாதுகாப்புல இருந்தாராக்கா?
ஆஹ் அப்படிதான். மத்தபடி அவர் தலைமறைவுன்னா இதெல்லாம் வந்து நம்மளே சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். ஆனா வந்து மக்கள் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும்.
இல்ல ரெண்டு வருஷமும் வந்து வலை வீச்சு தேடணும் கிடைக்கல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நீங்க ஒரே வார்த்தையை பாதுகாப்புல இருக்காருன்னு
இல்ல ரெண்டு ஆமா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக போலீஸ் வந்து அந்த மோப்ப நாயை வச்சு குற்றவாளிகளை பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு இந்தியாவிலே நம்பர் ஒன் போலீஸ் அப்படின்னு பேர் வாங்குது.
ம்
சாதாரண ஒரு அமைச்சரினுடைய தம்பி ஆஹ் எங்க போய் ஒளிய முடியும்?
ம் ம்
அதுவும் தமிழ்நாட்டை விட்டு நான் நம்மளுடைய நித்யானந்தா மாதிரி கைலாசா அந்த மாதிரி என்ன நாடகிட்ட வாங்கிட்டா ஓடிக்க போறாரு.
வாங்கினாலும் வாங்கியிருப்பாரு, சொல்ல முடியாது.
இல்ல இந்த காவல்துறை பத்தி சொல்லணும்னா ஒரு சிறப்பு அம்சம் ஒண்ணு இருக்குது. ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. காவல்துறை வந்து ஒரு நாலஞ்சு மாநிலங்களோட காவல்துறை கொண்டு போயிட்டு காட்டுல விட்டுட்டு ஒரு நரி வந்து காணாம போயிடுச்சு, அந்த நரியை கண்டுபிடிங்க, அதாவது கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. எல்லா நாட்டுக்கு மாநில காவல்துறையும் போய் கண்டுபிடிக்குதான், எந்த காவல்துறைக்கிட்டையும் அந்த நரி மாட்டல.
உம்
ஆனா தமிழ்நாடு காவல்துறை மட்டும் கிடைச்சிச்சு, மாட்டிச்சு. எப்படிடா இது கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கரடியை கொண்டு வந்து இதுதான் நரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த கரடியும் சொல்லிச்சு நான் தான் கரின்னு நரின்னு.
கரின்னு நரின்னு.
எப்படின்னா அடிச்சு அடிச்சு நீதான் நரின்னு ஒத்துக்கோ, நீதான் நரின்னு ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிற வைக்கிறதுல எக்ஸ்பர்ட் இவங்க வந்து இந்த அசோக், அந்த தியாகியோட தம்பி அசோக்கை வந்து ஆமா அவங்கள வந்து இப்படி ஒத்துக்க வைக்காம போயிட்டாங்கன்னு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
இப்ப அந்த கரடி தான் இந்த கரடின்னு சொல்ல வர.
அதாவது நீதான் தியாகி செந்தில் பாலாஜியோட தம்பி அப்படின்னு ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் டூப் போட்டாவது ஒத்துக்க வச்சிருவாங்க. ஆனா ரெண்டு ஆண்டுகளா கிடைக்கல.
இல்ல, அதாவது என்னன்னா தேவை ஏற்படல. இப்ப வந்து அவர் வந்து தூக்கி அழுத்தம் கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்களை உள்ள வச்சு அடிச்சு கிடிச்சு ஏதாவது அழுத்தம் கொடுத்திருந்தா சரி நீ போ அப்படின்ற மாதிரியாக அனுப்பியிருப்பாங்க. ஆனா வந்து அவருக்கு ராஜ மரியாதை கிடக்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய நிழல்ல இவரும் கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கலாம்ல.
ம்
எங்க எங்கேயும் தேடி இருக்க வேணாம், ஜஸ்ட் கோபாலபுரத்தை ஒரு சுத்து போட்டிருந்தாலே அவங்க வந்து கிடைச்சிருப்பாரு.
ம்
இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மறைமுக வேட்டை அப்படின்ற மாதிரிதான் நம்ம சொல்லணும்.
ம் இல்ல, இந்த இடி வழக்குல பாத்தீங்கன்னா இப்போ ஏன் அவர் ஆஜரானாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. அதாவது நீங்க ரெண்டு ஆண்டுகளா அவர் தலைமறைவா இருந்தாருன்னு சொல்றாங்க. நடுவுல வந்து செந்தில் பாலாஜி வெளியேறினாரு. அம்மையார் ஜோதிமணி அவர்கள்லாம் போயிட்டு நேர்ல போயிட்டு கை கொடுத்து ரொம்ப வாழ்த்தி, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டீங்களே, தியாகியா இருக்கீங்க, கரூர் கரூர் ரெண்டு பேரும் ஒரே மாவட்டம், அதனால அப்படி பண்ணிட்டாங்க.
தியாகி, ஆமா, தியாகி பட்டம்லாம் கொடுக்கப்பட்டது.
எல்லாரும் வந்து பார்த்தாங்க. ஆனா தியாகி செந்தில் பாலாஜி வந்து அவரோட தம்பி வந்து பாக்கலன்னு ஒரு வருத்தமா இருந்தாரு. இன்னொன்னு, செந்தில் பாலாஜி அவங்க தம்பி காணுமே ரெண்டு வருஷம் சொல்லிட்டு தேடல.
ஆமா, காண
ஜெயில இருந்து வந்த முத வேலை நீங்க என்ன?
பாதுகாப்புல தானே இருந்தாரு, அப்புறம் ஏன் தேடணும்
ஆஹ் தேட
ஏங்க
அவங்க போயிட்டு?
போறாங்க.
நீங்க மக்களுடைய பார்வையில என்ன, செந்தில் பாலாஜியோட தம்பி காணும் தலைமறைவு, உண்மையிலேயே அண்ணன் ஜெயில இருந்து வெளியே வந்தப்போ போய் தேடி இருக்கணும்ல.
ஆமா
அது தேடலைன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே நமக்கு இருக்கு. அப்ப இவ்வளவு விஷயங்கள்லாம் இங்க இருக்கிறப்போ இப்ப ஏன் வந்து இவரு வந்து ஆஜராகிறாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
காவல்துறையே சொல்லியிருப்பாங்க, இப்ப வந்து ஆஜரானீங்கன்னா உங்களுக்கு வழக்கு சீக்கிரமா முடிச்சிடலாம் அப்படின்னு அதை சொல்லியிருப்பாங்க.
அப்படிலாம் இல்லையா? என்ன சொல்றாங்கன்னா, அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜாமீன் வந்து முடிய போகுது. ஏன்னா இவர் ஏன் ஜாமீன்ல இருந்து வெளியே வர்றாருன்னா ஒரே ஒரு காரணம் தான், அமைச்சரா இல்லாதப்பதான் இவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படுது, இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்கப்படுது.
ஆமா ஆமா
ஆனா அவர் வந்து இப்போ அமைச்சரா தொடர்றாரு, ரெண்டே நாள்ல அமைச்சர் ஆயிட்டாரு. இன்னொன்னு, நம்ம அன்னைக்கு அவர் அமைச்சரா ஆனப்போ எல்லாருமே எல்லா யூடியூப் சேனலுமே திமுகவுக்கு எதிராக செயல்படுற, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுற எல்லா யூடியூப் சேனலுமே பேசுற ஒண்ணு என்னன்னா, அதே துறையா கொடுப்பீங்க அப்படின்றத நம்ம கடுமையா விமர்சிச்சோம்.
ஆமா அது இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஓட்ட சட்டத்துல வந்து ஓட்டை இருக்கு ஓட்டை இருக்குன்றதை விட உண்மையாலே இது அப்பட்டமான ஒரு நிகழ் நிகழ்வு இல்ல.
அந்த நேரத்துல வந்து முத்துசாமி இருந்தாருன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம மதுவிலக்கு துறையா முத்துசாமி இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அவர்தான் இருந்தாரு.
முத்துசாமியை வந்து விலக்கிட்டு ஒரே நாள்ல அறிவிச்சாரு, இந்த மாதிரி மதுவிலக்குத்துறை அமைச்சரா செந்தில் பாலாஜி தொடர்வாருன்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து ஒரு ஜனநாயக ஒரு படுகொலையாக தான் நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா வந்து ஒருத்தர் மேல ஒரு இடி வழக்கு போட்டிருக்கு, பத்து ரூபா வாங்கினாரு, பத்து ரூபா பாலாஜின்னு எல்லாரும் வந்தது
இல்ல, இப்ப நீங்க இவ்ளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இது நம்ம ஒரு சாதாரண ஒரு நபர்கள் அப்படின்ற ஒரு பார்வையில தான் பேசுறோம். ஆனா நம்ம ஒரு நெறியாளர் பத்திரிகையாளர் அப்படின்றத தாண்டி சாதாரண மக்கள் வந்து யோசிப்பாங்கல்ல, ஒரு குற்றவாளிக்கு வந்து அமைச்சர் பதவி சரி, இதே வந்து இந்த தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதிகள் ஏன் எந்த ஒரு கேஸா இருந்தாலும் ஜூமேட்டோ என்று நீதிமன்றத்தின் கையில இருக்கு, தானாக முன் வந்து வழக்கு போடலாம்.
எடுக்கலாம்.
அப்போ வந்து இவங்க குறுக்கிட்டு இவர் பதவி கொடுக்க கூடாது, இவர் வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குற்றவாளி, அது இன்னும் நிரூபிக்கப்படணும், அதனால அவருக்கு தண்டனை வரும் வரை இந்த பதவி வரக்கூடாது, அவர் நிரபராதி நிரூபித்த பிறகு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஏன் செய்யல?
இல்ல அதுலயும் நாங்க ஒரு செக் வைப்போம்ல, திமுக காரங்களுக்கு தான் மூளை அதிகமாச்சு, காது வழியா மூளை எல்லாம் கீழே ஊத்துதுல்ல. என்ன வச்சாங்கன்னா இது வந்து வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, பழிவாங்கும் நோக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க.
அதாவது நீதிமன்றத்து மேலேயே திசை திருப்பிட்டாங்க, பழி வாங்கும் நோக்கம்னு.
நீதிமன்றம் மேல இல்ல, இடி மேல.
ஆஹ் இடி மேல.
ஏன்னா அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் வாய் தகராறு, வாய்க்கா தகராறு, நில பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் போகுது.
ஓகே, அதனால இந்த பழி வாங்கல்.
அதனால அண்ணாமலை வந்து இடி ஏவி விட்டாரு. இடி வந்து இப்போ செந்தில் பாலாஜி, ஏன்னா அவங்க என்ன கேக்குறாங்க தெளிவா கேக்குறாங்க. வேற எந்த அமைச்சர்களும், எங்க அமைச்சர் நாற்பது பேர் இருக்காங்க, நாற்பது பேர் ஊழல் பண்ணா செந்தில் பாலாஜி பண்ணிட்டாரு, கே நேரு பண்றாரு, பொன்முடி பண்றாரு, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பண்றாரு.
ஆமா, கரெக்ட் தானே. ஆமா, சாக்க கரையான் திங்குது, சர்க்கரையை எறும்பு திங்குது, இப்படி எல்லாம் இருக்கு, ஊழல் நிறைய இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய வேட்டி சேலையில கூட வந்து பாத்தீங்கன்னா பாலிஸ்டர் நூலை வச்சு கலப்படம் பண்றாங்க.
உம்
அப்பட்டமாக அந்த ஆய்வு நடத்தி அண்ணாமலை அவர்கள் பட்டியல் வெளியிடுறாரு.
இப்ப இவ்வளவு இருக்குன்னா இவ்வளவுத்தையும் நீங்க வந்து இடி ரைடு போட்டு பண்ணாம எங்க அண்ணன் தியாகி செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் பண்றீங்க? அப்ப பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ இது ஏற்கனவே பழிவாங்கும் நடவடிக்கைன்னு ஒரு இது இருக்கு, ஒரு தரப்பு இருக்கு. இதுல சுமோட்டோ போட்டு பண்ணா நீதிமன்றத்தின் மீதும் அந்த பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடுவாங்களோன்ற ஒரு காரணத்தினால இடி
ஓகே, நீதிமன்றமும் பிஜேபியின் கைப்பாவைன்ற பேச்சு வந்துற போது அப்படின்றதால
சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இடி இதுல தலையிட்டு இருக்கு. இடி வந்து இதுல நேர்மையா செயல்படணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அதை விட்டுருச்சு. இதை ஒரு வாய்ப்பா கருதி இவர் வெளியே வந்ததும் அமைச்சராகிறார். இவர் அமைச்சராகி அந்த எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்களை மிரட்டுறதா, இன்ஃபுளுன்ஸ் பண்றதா ஒரு செய்திகள்லாம் வந்திருக்கு.
இல்ல, இதாவது நீங்க நேற்று அந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் வந்து ரொம்ப காட்டமா வந்து பேசியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு வெட்கக்கேடு. என்ன பேசிருக்காங்கன்னா, அட்லீஸ்ட் நீதிமன்றத்திலயாவது கொஞ்சம் உண்மையா இருங்கப்பா, எல்லா இடத்துலயும் தான். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க எல்லா இடத்துலயும் தான் வந்து பொய் பித்தலாட்டம் அப்படின்னு பண்றீங்க, ஊழல் பண்றீங்க.
திமுக ஆட்சி ஒரு கலப்படம் ஆட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆஹ் இந்த கலப்படத்தை அட்லீஸ்ட் நீதிமன்றத்துல வந்துட்டு நம்ம நீதிபதி முன்னாடி இருக்கோம், இது நீதிமன்றம், நீதி தேவதை நிக்கிறாங்கன்ற பயத்திலயாவது அட்லீஸ்ட் நேர்மையா இருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குன்னா இது எவ்வளவு ஒரு அசிங்கம் சொல்லுங்க.
ஆமா, இப்ப எப்படின்னா நீங்க வந்து ஒரு ஒரு கேஸ்ல வந்து சம்மந்தப்பட்டிருக்கீங்க, அதை வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போறீங்க. உயர் நீதிமன்றம் நடக்கும் வழக்கு விசாரணை பட்டியலுக்கு வரப்பவே உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க போனீங்கன்னா உயர் நீதிமன்றத்துல பட்டியல் வருது, பட்டியல் வந்தப்போ வாய்தா வருது, அந்த நேரம் வீணாகுது.
ஆமா,
அதை தான் அவங்க சொல்றாங்க, ஏங்க நீங்க வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, நாங்க உச்ச நீதிமன்றம் போக போறோம்னு
இதுக்கு ஆமா ஒரு தீர்வு வந்த பிறகு உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு அதை கம்ஃபர்டபுளா இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம்.
நாங்க புரியுது போக போறோம்னு சொல்லி தான் நாங்க பட்டியலுக்கு எடுத்து வந்துருக்க மாட்டோம். பட்டியலுக்கு எடுக்கிற நேரம் வீணு, நீதிபதிகளோட நேரம் வீணு. இதை ஏங்க ஒரு அரசே செய்து இதை ஒரு தனிநபர் செஞ்சா அவன் தன்னுடைய பயத்தினால உயர்நீதிமன்றத்தை செல்லலைன்னா உச்ச நீதிமன்றம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனான்னா அவன் மேல இருக்கக்கூடிய ஒரு இழிவு
ஆமா, இதுல வந்து ஒரு நபர் சம்பந்தப்படல இல்லையா?
ஒரு அரசே இதுல சம்பந்தப்படுதுன்றப்பதான் அவங்க அந்த கேள்வியா கேக்குறாங்க, ஏங்க குறைஞ்சபட்சம் நீங்க நீதிமன்றத்துக்காக உண்மையா இருக்கலாம்ல ஒரு கேள்வியா கேட்கறாங்க.
ஆஹ் நிச்சயமா இந்த கேள்வி வந்து இதுதான் வந்து மக்கள் யோசிக்கணும். இந்த கேள்வி வந்து நீதிமன்றமே கேக்குதுன்னா அப்ப அரசு எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ ஒரு மூன்று நாட்களா பரபரப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு அமைச்சரினுடைய வீட்டுல வந்து ரெய்டு நடக்குது. அந்த அமைச்சர் யார்?
வேற யாரும் இல்ல, நம்ம கே என் நேரு தான்.
ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவரை மட்டும்தான் சுத்து போட்டாங்களான்னு கேட்டா இல்ல, அவருடைய குடும்பம், அவருடைய மகன், மகள் எல்லாரையும் சுத்து போட்டாங்க. சுத்து போட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து ரெய்டு நடக்குது. இன்னைக்கு கூட வாக்குமூலம் வீடியோ எல்லாம் வாங்கினாங்க. அது யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவங்க தம்பி வந்து வாக்குமூல வீடியோக்கெல்லாம் வந்து இன்னொன்று வந்து விசாரணைக்காக இடி வந்து அவங்க தம்பியை கையோட அழைச்சிட்டு போயிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் விசாரணையாப்பா.
விசாரணை நடந்திருக்கு.
என்ன வாங்கியிருப்பாங்க?
அஞ்சு மணி நேரமா அப்படி என்ன விசாரிச்சிருப்பாங்க?
ஆமா, எனக்கும் கொஞ்சம் பங்கு கொடுங்க, எவ்வளோ வந்தது அப்படி கேட்பாங்களோ
இதுல என்னன்னா தம்பி உடையான் படைக்கஞ்சான்லாம் அப்ப சொல்லுவாங்க. ஆனா இப்ப தம்பி உடையான் ஈடி கஞ்சான்றாங்கிறது ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா ஈடிலையும் சம்மந்தப்படுறது செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், இப்ப கே நேரு வழக்கு, தம்பி தான், தம்பி தான் பினாமி.
தம்பிகளும்.
இப்போ தம்பி தான் இன்ஃபுளுசரு, எல்லா மூலையுமே தம்பி தான்.
இல்ல, இதுல நீங்க ஒரு நல்ல ஒரு உத்து நோக்க உத்து நோக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து கே என் நேருன்னு எடுத்துக்கிட்டா எதுவுமே கே என் நேரு அவரின் மீது நேரடி ஊழல் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல இல்ல.
அதான் சொல்றேன், பினாமி வருது.
எதா இருந்தாலும் பினாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய த தம்பியா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய குடும்பத்தினர் சார்ந்து இருக்கு. அப்போ எவ்வளவு ஒரு கரப்டட் அப்படின்றத, கரப்டட் அரசு அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது எவ்வளவு ஒரு இதுவா பண்றாங்க பாருங்க. தான் பேர்ல இருந்தாதான் அமைச்சர் ஊழல் செஞ்சா நீ தைரியமா தட்டி கேட்கலாம்.
ம்
அவங்களுடைய ம மகன்கள் தம்பிகள்லாம் செஞ்சா அவங்க உழைச்சு சம்பாதிச்சாங்கய்யா அப்படின்னு ஆஹ் பிளான் பண்ணி
பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. இந்த வடிவேலு சொல்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
இப்போ இடி வழக்கு வந்து இவர் மேல மட்டும் இல்லை, பொன்முடி மேல ஏற்கனவே இருந்தது. பொன்முடி என்ன பண்ணாரு, குறைஞ்சபட்சம் என்னுடைய வயதையாவது கருத்தில் கொண்டு எனக்கு ரொம்ப குறைவான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டாரு. அதுக்கப்புறமா அது கொடுக்கப்பட்டது.
நிச்சயமா.
அது இருக்குது.
ஏன்னா வயசான காலத்துல தூக்கி உள்ள போட்டா அங்கேயே வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் அந்த கொஞ்சம் நெஞ்சம் சேர்த்து வச்சு சொத்துக்காவது எதையாவது அனுபவிச்சுட்டு போகணும்ல, அதனாலதான்.
அது துரைமுருகன், அது ஒண்ணு துரைமுருகன் வழக்கு. இப்படி இடி வழக்குகள் வந்து திமுக அமைச்சர்கள் மேல ஏவி விடப்படுதுன்னு சொல்லிட்டு திமுக ஆட்கள் எல்லாம் பேசுறாங்க. அதாவது பழிவாங்கும் நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கே அவங்க வந்துடுறாங்க.
சரி, அவங்க பேசுறாங்க இருக்கட்டும், நம்ம பேசுவோமே.
ம்
இப்ப நாற்பது அமைச்சர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கேன், நாற்பது அமைச்சர்ல எத்தனை அமைச்சர் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம்.
ம்
இப்ப லிஸ்ட் எடுத்தா கூட நம்ம டக்குன்னு கேட்டா செந்தில் பாலாஜி அவர்களை சொல்லுவோம், கே என் நேரு அவர்களை சொல்லுவோம், பொன்முடி அவர்களை சொல்லுவோம், இப்படின்னு நம்ம லிஸ்ட் கடகடன்னு அடுக்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது வெட்ட வெளிச்சமா ஊழல் பண்ணக்கூடியது பிற கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எடுத்து வெளியே விடுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்க மேல தப்பு வச்சுக்கிட்டு நீங்க வந்து இது வந்து பழிவாங்கும் நோக்கம் பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இவங்க மட்டும் தான் ஊழல் பண்றாங்களா? எங்க ஐயா முதல்வர் அவர் ஊழல் பண்ணலையா?
இல்ல, இது நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து மத்திய அரசினுடைய பிளான்.
ம்
இது ஒண்ணு சும்மா ஒரு ஒரு மாநிலத்தை சேர்ந்த கட்சி கிடையாது. ஒரு தேசிய கட்சி அப்படின்னா எந்த அளவுக்கு பிளான் போடுவாங்க.
ம் எது தேசிய கட்சி?
பிஜேபி ஒரு தேசிய கட்சினா எந்த அளவுக்கு பிளான் போடுவாங்க.
ம்
அதாவது ஒரு ஒரு அமைச்சரா வந்து கெடுபிடி வச்சு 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 தலைமை குடும்பத்தை வந்து அடக்கும் செயல் தான் வந்து இது. ஏன்னா இப்ப தேர்தல் வரப்போகுது இல்லையா, எப்படி தேர்தல் நேரத்துல கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டுட்டு அதிஷி அவங்களுக்கு பதவி கொடுத்தாங்க.
இல்ல அததான் எல்லாரும் கேக்குறாங்க, அதை பண்ணுங்கன்னு கேக்குறாங்க, அதை பண்ண மாட்டீங்களே.
இருங்கப்பா, இன்னும் பத்து மாசம் இருக்குது தேர்தலுக்கு.
ம்
பத்து மாசம்னா இது பழைய நியூஸ் ஆயிடாதா? அதுக்குள்ள அவங்க ஏதாவது ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுவாங்க, வெளியில வருவாங்க, இதெல்லாம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன். அப்புறம் திரும்ப தேர்தலுக்காக ஏதாவது ஒரு வேலைகள்லாம் பார்க்க போறாங்கன்ட்டு நெருக்கத்துல வந்து கை வைப்போம்ல,
நான் என்ன சொல்றேன்னா அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்றேன். ஏன்னா இல்ல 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 இடி வழக்கு எப்பெல்லாம் வருதோ, துரைமுருகன் இங்க இருந்து டெல்லிக்கு நைட்டோட நைட்டு போறாரு, பொன்முடி டெல்லிக்கு நைட்டோட நைட்டு போறாரு, நேற்று கே என் நேரு போயிட்டு நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு.
அவங்களும் கமிஷன் வாங்குறாங்கன்ற. ஆமா, ஏன்னா இப்ப இங்க
ஒரு லட்சம் கோடி ஊழல்னு சொன்னாங்க டாஸ்மாக் வழக்குல. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ரெண்டு நாள் கழிச்சு ஆயிரம் கோடி தான் ஊழல்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆயிரம்
ஒரு லட்சத்துல இருந்து ஆயிரம் எவ்வளவு டிஃபரன்ஸுங்க? ஒரு லட்சம் கோடி வரைக்கும் ஊழல் இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையோட வந்தவங்க ஆயிரம் கோடி தான் ஊழல் அப்படின்றாங்க.
நிச்சயமா.
ஆனா இடி இவங்களுக்கு ஆதரவா இருக்கா இல்லையா?
ஆமா, ஆதரவா இருக்குதா? இதுல நம்ம வந்து என்ன, இவனுக்கு ஏன் இதுல வந்து சந்தேகம் வருது?
ம்
இடி ஆதரவா இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு கேக்குறியே.
அதான் சொல்றேன், இடி வந்து
இடி வந்து இயக்கக்கூடியது பிஜேபி தான். இடி வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையா இருக்கு அப்படின்றதுதான பிரச்சனை.
ம்
அவங்க தான் இடிய கையில வச்சு அனைத்து மாநிலங்கள்லயும் யார் யார் தப்பு பண்றாங்களோ அவங்களெல்லாம் மிரட்டி உருட்டி ஒரு அடக்குமுறையை பண்ணுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
புரியுது.
ஆஹ் ஏன்னா வந்து இப்போ நூறு கோடி ஊழல் பண்ணவரே தூக்கி உள்ள போட்ட, இங்க வந்து ஆயிரம் கோடின்னாச்சு நீ அட்லீஸ்ட் நிரூபிச்சிருக்கல, ஏன் இன்னும் கைது நடவடிக்கை இல்ல?
ம் ம் உச்ச நீதிமன்றம் கூட உச்ச நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு, கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி முந்நூறு வழக்குகள் வந்து நீங்க போட்டிருக்கீங்க, இடி அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கு.
உடனே தூக்கி ஆஹ் ஆமா
ஆனா நாற்பது பேருக்கு தான் இது வரைக்கும் நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து அமலாக்கத்துறை மீதான சந்தேக பார்வை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு வர்றதுக்கான காரணம் இதுதான் சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லுது.
ஆமா ஐயாயிரம் எங்க இருக்கு, நாற்பது எங்க இருக்கு? அட்லீஸ்ட் பாதிக்கு பாதி இவங்க வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்திருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் பாராட்டி இருப்பாங்க. ஐயாயிரத்துக்கு நாற்பது அப்படின்றது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லாம இருக்குல்ல.
ம்
அப்ப என்ன ஈடி, எதற்காக இடி, எதற்காக காவல்துறை, எதற்காக கைது, எதற்காக நீதிமன்றம்ன்ற கேள்விதானே மக்கள் அடுக்கிட்டு வராங்க. ஆனா இதுல என்னன்னா ஊழல்கள் அப்படின்றது வந்து தமிழகத்துல பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது இப்படியே கட்டுப்படுத்தாமலே நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கேன், நாளைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே சுரண்டி மற்ற மாநிலத்துக்கு விட்டாலும் வந்து அதை நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்கணும். இது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய நேரம்.
புரியுது. இன்னொருத்தர் மேல இப்போ வந்து இடி வழக்கு வரப்போகுது. ஒரு பிரபலமான நடிகர் இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மேலே வந்து இடி வழக்கு வரப்போது, அமலாக்கத்துறை சோதனைக்கு உள்ள போக போறாங்க. ஒரு படம் வருது, அந்த படத்துக்கு முன்னாடி இது நடக்கும்.
ஓ அப்படியா?
ம்
யாரு உங்க தளபதியா?
தளபதியா? தளபதி எல்லாம் இருக்காது.
இல்ல அவரு தான் சொல்றாங்க.
அவர்தான் இப்ப அவர் தானே கட்சிக்கு வந்தாரு.
புதுசா நடிகர் வந்து கட்சிக்கு வந்திருக்கக்கூடியவர் அவர் தான்.
இல்ல அது வந்து இதுவும் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படின்றத விட கட்சிக்கு வந்த உடனே வந்து திரு மாரிதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் தானே, அவர் எவ்வளவு எவிடன்ஸ் வெளியிட்டாரு.
ம்.
அவங்க வந்து வெளிநாட்டுல வந்து என்னென்ன மாதிரியான தொழில்கள் செய்யறாங்க.
இல்ல அதான் அதுக்கான ப்ரொசீஜர், அதுக்கு இடி இப்பதான் உள்ள த தலையிட்டு இருக்கு.
ஆஹ்
அதுக்கான ப்ரொசீஜர்லாம் போயிட்டு இருக்கு.
இல்ல அதுதான் அந்த எவிடன்ஸோட வெளியிட்டாரு. எத்தனை மாசம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆக போதா கட்சி ஆரம்பிச்சு.
ம் ம் ம்
அப்ப இவங்க நெருங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா அப்பயே நெருங்கி இருப்பாங்க. இவருக்கும் ஏதாவது நெருக்கடி கொடுக்கலாம், கூட்டணிக்கு வாங்க, எங்களோட கூட்டணி வந்துரு ஆஹ் அப்படின்னு நெருக்கடி கொடுக்கலாம்.
கூட்டணிக்காக தான்.
அதுக்கு சம்மதிக்காம போனா வேணா மேபி வந்து நெருக்கத்துல நடக்கலாம்.
இல்ல அதுல இன்னொன்னு என்னன்னா, பிரதமர் மோடிஜி அவர்களே இது தமிழ்நாடு, இது வந்து பலரை பார்த்த தமிழ்நாடு, இந்த டைலாக்காகவே இடி ரைடு விடணும் அப்படின்றதுக்காகவே வந்து பேசியிருக்காங்க.
விடணும். ஆஹ் விடுவாங்க விடுவாங்க.
கிட்டத்தட்ட அது கூடிய விரைவில் நடக்கும், செய்தியாகவும் வெளியாகும் நினைக்கிறேன்.
செய்தியா வெளி வரும்போது கண்டிப்பா பார்ப்போம்.
ஆமா, இப்ப என்னன்னா எல்லா அமைச்சர்களும் எல்லா த ஊழல் செய்யக்கூடிய தலைவர்களும் கொஞ்சம் வந்து உஷாரா இருங்க. ஏன்னா வந்து இது தேர்தல் நேரம் நெருங்குது, எப்போ எந்தபடி வந்து ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனா மக்களை பொறுத்தவரையும் நீங்க என்னதான் வந்து நாடகம் போட்டாலும் கொண்டாலும் இதுதான் தமிழகத்துல நடக்குது அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவுக்கு ஒண்ணும் மக்கள் இல்ல. எது நடக்குதோ நாளுக்கு நாள் பாக்குறாங்க.
ம்
அப்போ உங்கள் வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளம் ஏறிடும், மக்களும் வந்து உங்களை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்குவாங்க. அதாவது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது நிச்சயமா ஒரு கேம் சேஞ்சரா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்த அமைச்சர்களையும் டார்கெட் பண்ணி ஒவ்வொருத்தரா ஈடிக்கு வந்துட்டே இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு ஒன்பது மாச காலம் இருக்கு, இன்னும் எத்தனை அமைச்சர்களை கை வைப்பாங்கன்னு தெரியல.
பல அமைச்சர்கள் மாட்டுவாங்க இதுக்கப்புறம்.
ஆஹ் அப்படி வச்சுட்டா மக்களுக்கு ஒரு பேட் ஒப்பீனியன் வந்துரும். அப்ப திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மக்களுக்கு என்ன வரும், இப்படி வந்துரும். அப்போ இதெல்லாம் வந்து அரசியல் வேலைகள் எப்படி நடக்குது பாரு. நான் இந்த நல்லது செஞ்சேன் எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இல்ல.
ம்
மழை ஊழல் பண்றாங்க இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு முகத்திரையை கிழிக்கக்கூடிய வேலைகள் தான் நடக்குது. அதனால வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
இல்ல இல்ல உங்க அண்ணன் seeman அவர்கள் மேல கூட இடி வழக்கு வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நேத்து ஸ்ரீதர் அவர்கள் வந்து கொடுத்த
நாங்க எங்க seeman அண்ணனே வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நடத்துறதுக்கு கட்சி நடத்துறதுக்கு திரள் நிதி தான் வாங்கிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல அதுதான் அதுதான்
அவர் மேல ஈடிய போட்டு எதையா பறிமுதல் பண்ண போறீங்க?
நாம் தமிழ் கட்சியினோட செய்தி தொடர்பாளர் ஸ்ரீதர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி எங்களை வந்து பாஜக தொடர்ந்து இழுக்குது கூட்டணிக்காக, அப்போ அது வந்து ஒரு கட்டத்துல வந்து அது வந்து ஒரு அச்சுறுத்தலா மாறும்.
கூட்டணிக்காக
ஒரு ஒரு இடி அந்த மாதிரி ஒரு என்ஐஏ போன்ற ரைடு, இடின்னு சொல்ல என்ஐஏ போன்ற ரைடு கூட வரலாம், இன்னொரு தடவை ரைடு வரலாம், இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் கொடுத்து சின்னங்கள் முடக்கப்படலாம், இந்த மாதிரிலாம் கூட பண்ணி எங்களை கூட்டணிக்காக எப்படியாவது வலை வீசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கொடுத்திருந்தாரு அந்த பேட்டியை.
என்ஐஏ ஆஹ் என்னதான் வந்து என்னதான் இங்கெல்லாம் வந்து இவங்களுடைய கெடுபிடி வேலைகளை காட்டினாலும் இவங்க வந்து தப்பு செய்யறாங்க, அதனால உன் கால்ல வந்து விழுறாங்க. ஆனா எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பான தம்பிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உறுதியா அவங்களுடைய கொள்கை ரீதியா இருக்கட்டும் எதுல எல்லா விஷயங்களையும் உறுதியா இருக்காங்க. ஒரு கூட்டம் நடத்தணும்னா கூட திரள் நிதி வாங்கணும் அப்படின்ற மாதிரியான மனநிலைமையில தான் அவங்க வந்து பயணமே செய்யறாங்க. அவங்க கொள்கை ரீதியாவும் மன ரீதியாவும் ரொம்ப துணிச்சலானவங்க தான். அதனால எந்த ஈடு எந்த எண்ணெயே வந்தாலும் அவங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றதான் உண்மையான விஷயம். எது பாய்ந்தாலும் உண்மை உண்மைதானே, அது வெளியே வந்துரும்ல, அதனால மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.